ஏன் அல்லாஹ் மலக்குகளை படைத்தான்? ஏன் நம்மையெல்லாம் படைத்தான்? இதற்கு பதில் என்ன? அல்லாஹ் ஏன் நம்மையெல்லாம் படைத்தான்? என்ன பதில்? அவனை வணங்க வேண்டும். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். ஜின்களையும் மனிதர்களையும் என்னை வணங்கவே தவிர வேறு எதற்காக நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். சூரா அஸ்-சாரியாத் 51வது அத்தியாயம் 56வது ஆயா வசனம். மலக்குகள் ஏன் படைக்கப்பட்டார்கள்? அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இதையும் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். குர்ஆனுடைய 21வது சூரா, சூரா அல் முஃமினூன் 26லிருந்து 29வது ஆயத்துகள் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கிறார். வகாலு இத்தஹதர் ரஹ்மானு வலதா. இவர்கள், அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்கள் அல்லது கிறிஸ்தவர்கள், ரஹ்மானாகி அல்லாஹ்வுக்கு மகன் உண்டு என்று சொல்லுகிறார்கள், அவனுக்கு சந்ததி உண்டு என்று சொல்லுகிறார்கள். சுப்ஹானஹு, அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவன். இந்த குறையை விட்டு, இந்த களங்கத்தை விட்டு, இந்த பொய்யை விட்டு அவன் பரிசுத்தமானவன். பல் இபாதும் முக்ரமூன், மாறாக மலக்குகள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய மிகவும் கண்ணியமிக்க அடியார்கள். முதல்ல அல்லாஹ் மலக்குகளை எப்படி வர்ணிக்கிறான்னு இப்ப கவனிங்க. அதாவது அரபுகள்ல முஷ்ரிக்குகள் மலக்குகளை அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் என்று நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. அல்லாஹ்வுக்கு பிள்ளைகள் அவன் நம்பிக்கை இருந்தாங்கல்ல, அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், வகாலு தஹதர் ரஹ்மானு வலதா, அல்லாஹ்வுக்கு சந்ததி உண்டு என்று இவங்க நம்புகிறாங்க, சொல்லுகிறாங்க. சுப்ஹானஹு, அல்லாஹ் தூய்மையானவன், இதையெல்லாம் அவனுக்கு தேவையில்லை. பல், மாறாக அந்த மலக்குகள் யார் என்று கேட்டால் அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள்லாம் அல்ல, இபாதுன் முக்ரமுன், அவர்கள் கண்ணியமிக்க மரியாதைக்கு உரிய அல்லாஹ்வின் அடியார்கள். ஒன்று. இரண்டாவது, லா யஸ்பிகூனஹு பில் கவுல், அவர்கள் அல்லாஹ்வோட முந்திக் கொண்டு எதையும் பேச மாட்டார்கள். வார்த்தை, எந்த வார்த்தையும் மீறி பேச மாட்டாங்க. அல்லாஹ் ஒண்ணு சொல்லிட்டாங்கன்னா வாய் மூடிடுவாங்க, அதுக்கு மேல அவங்க எதையுமே சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் சொன்னபடி செய்வாங்க, அல்லாஹ்வோட அவங்க எதிர்த்து பேசவே மாட்டார்கள். இது ரெண்டு அவங்களுடைய தன்மைகளை அல்லாஹ் சொல்றது. மூன்றாவது, வஹும் பி அம்ரிஹி யஅமலூன, அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவருக்கு மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் சொன்னா உடனே செய்வாங்க, தாமதமின்றி செய்திருவாங்க. அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கிறானோ, எப்படி விரும்பி இருக்கிறானோ அதை அப்படியே செய்வாங்க. இது மலக்குகளுடைய தன்மை. ஆக இந்த முஷ்ரிக்குகள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய அன்றிருந்த அரபு காபிர்கள் அல்லாஹ்வுடைய மலக்குகளை பெண் பிள்ளைகள், அல்லாஹ்வுக்கு பிள்ளைகள் என்று சொல்லி இருந்தது அல்லாஹ் தஆலா எப்படி மறுக்கிறான்? அவங்க அதெல்லாம் இல்லை, அல்லாஹ்வுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அல்லாஹ் ரொம்ப பரிசுத்தமானவன், அந்த மலக்குகள் அல்லாஹ்வுடைய அடிமைகள்.
அதுவும் கண்ணியமான அடிமைகள். இன்னும் அல்லாஹ்வோட அவர்கள் எதிர்த்து கூட பேச மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அதை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களுக்கு, அதாவது இந்த மனிதர்களுக்கு, அவர்களுக்கு முன்னே இருக்கக்கூடியதும், அதாவது எதிர்காலத்தில் பின்னே இருக்கக்கூடியதையும் அவன் நன்கறிவான். யார்? அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன், அவனுக்கு எதுவும் மறையாது, எல்லாம் அறிந்தவன். இதை சொல்லி சொல்ற, வலா யஷ்ஃபஊன இல்லா லிமன் இர்ததா வஹும் மின் ஹஷ்யதிஹி முஷ்ஃபிகூன வமன் யகுல் மின்ஹும் இன்னி இலாஹும் மின் தூனிஹி ஃபதாலிக நஜ்ஸீஹி ஜஹன்னம கதாலிக நஜ்ஸி ஸாலிமீன். அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த மலக்குகள் எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவன். அவன் தான் விரும்பியவர்களை நாடியவர்களை தவிர எவருக்கும் அவர்கள் பரிந்துரை செய்ய மாட்டார்கள். இந்த மலக்குகள் பரிந்துரை செய்வாங்க அப்படின்னு நம்புறாங்க. ஆனா அல்லாஹ் நாடியவர்களுக்குத்தான் அந்த மலக்குகள் பரிந்துரை செய்வார்கள். அந்த மலக்குகளுடைய தன்மை, அவர்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நடுங்கிக் கொண்டே இருப்பவர்களாக இருக்கிறார்கள். ஹஷியா, ஹஷியாங்கிறது உள்ளத்தின் நடுக்கத்தை காட்டக்கூடிய பயம். அல்லாஹ்வுக்கு முன்னாடி அவ்வளவு நடுங்குகிறார்கள் அவர்கள். அவர்கள் யாரும் தங்களை வணங்கணும் மக்களிடம் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அல்லாஹ் சொல்ற, அவர்கள் எவரேனோ அல்லாஹ்வுக்கு ஏன் அவங்க அவ்வளவு பயப்படுறாங்கன்னா, அல்லாஹ்வை விட்டு விட்டு நிச்சயமா நானும் வணக்கத்திற்குரிய இறைவன் தான் என்று கூறினா சொன்னா அவர்களுக்கு நரகத்தை நாம் கூலியாக தண்டனையாக ஆக்கி விடுவோங்கிறான். மலக்குகள் அப்படி சொல்றவங்களா? இல்ல, அவங்க நடுங்குறாங்களாம். ஏன்னா இவங்கெல்லாம் இந்த மனிதர்கள் அந்த மலக்குகளை வணங்குறாங்க. ஆனா அவங்க எப்படி நடுங்குறாங்கன்னா, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு தாங்க அப்படின்னா தங்களுக்கு நரக தண்டனை கிடைச்சிருமோன்னு அவங்க அவ்வளவு பயப்படுறாங்க. அவங்க நரகத்துக்கு போறவங்க இல்லை, ஆனா அவங்களுடைய உள்ளம் அப்படி நடுங்குகிறது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அநியாயக்காரர்களுக்கு நாம் கூலி கொடுக்கின்றது இப்படித்தான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப மலக்குகளுடைய தன்மை அல்லாஹ்வை வணங்குவதும் அவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவதும் அவனுக்கு மாறு செய்யாமல் இருப்பதும் அவனுக்கு அஞ்சி நடப்பதும் அவனை எதிர்த்து பேசாமல் இருப்பதும் அவனுடைய கண்ணியமான அடியார்களாக இருப்பதும் தான். இதற்குத்தான் அல்லாஹ் தஆலா மலக்குகளை படைத்திருக்கிறான் என்று இந்த ஆயத்துல நமக்கு சொல்லியிருக்கிறான்.